வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் ganesh. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, என்கிட்ட நிறையா பேர் கேட்டிருந்தாங்க, யூடியூப் வீடியோஸ்க்கு வந்து நம்ம எப்படி பேக்ரவுண்டில் மியூசிக் வந்து ஃப்ரீயாக நம்ம வந்து ஆட் பண்ணுறது, காப்பிரைட் எதுவுமே வராமல் ஃப்ரீ மியூசிக்ஸ் வந்து நம்ம எப்படி ஆட் பண்ணுறது, அதை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இன்றைக்கி நம்ம அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நிறையா பேர் வந்து மூவி சாங்ஸ்லாம் ஆட் பண்ணுவாங்க. அப்படி ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து காப்பிரைட் ஸ்ட்ரைக் வந்து கண்டிப்பாக வரும். யூடியூபே நமக்கு வந்து ஃப்ரீ மியூசிக்ஸ் வந்து நிறையா அது ப்ரொவைட் பண்ணுறாங்க. நம்ம வந்து அதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து அந்த ஃப்ரீ மியூசிக்ஸை நம்ம வந்து எப்படி டவுன்லோட் பண்ணுறது, டவுன்லோட் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து அதை எப்படி யூஸ் பண்ணலாம், அதை பற்றி நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த சேனல் இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் இல்லாட்டினா இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பெல் சிம்பல் வரும், அதையும் நீங்கள் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் உங்கள் சேனலுக்கு நீங்கள் வந்து விசிட் பண்ணிக்கோங்க. இதில் வீடியோ மேனேஜர்னு டாப்பில் ஒரு மெனு கொடுத்துருப்பாங்க, அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணுங்கள். வீடியோ மேனேஜர் இதை நீங்கள் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நிறையா மெனுஸ் கொடுத்துருப்பாங்க. இதில் பாட்டமில் கிரியேட் அப்படிங்கிற ஒரு மெனு கொடுத்துருப்பாங்க. அந்த மெனு நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஆடியோ லைப்ரரி, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சவுண்ட் எஃபெக்ட்ஸ், நமக்கு வந்து ரெண்டு டேப்ஸ் வந்து இதில் இருக்கும். இந்த மெனுவில் நமக்கு வந்து நிறையா பேக்ரவுண்ட்ஸ் மியூசிக்ஸ் வந்து ஃப்ரீயாகவே ப்ரொவைட் பண்ணுறாங்க. நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒன் பை ஒன்னாகவும் நீங்கள் வந்து ப்ளே பண்ணி பார்த்துக்கலாம். இதில் நமக்கு என்ன அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து நிறையா கேட்டகரிஸ் கொடுத்துருப்பாங்க. நம்ம பிடிச்ச கேட்டகரியை நம்மளே சூஸ் பண்ணிக்க முடியும். இதில் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஆல்டர்னேட்டிவ் பங், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சில்ட்ரன்ஸ், சினிமாட்டிக், இந்த மாதிரி நிறையா கேட்டகரி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எந்த கேட்டகரி வேணுமோ அந்த கேட்டகரியை நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்ஸ் மூட்ஸ் கொடுத்துருக்காங்க. Angry, bright, dark, cinematic, happy, romantic, sad, இந்த மாதிரி எல்லா கேட்டகரியும் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எந்த கேட்டகரி விருப்பமோ அந்த கேட்டகரியை நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம வந்து இன்ஸ்ட்ருமெண்ட்டும் நம்ம வந்து சூஸ் பண்ணிக்க முடியும். நெக்ஸ்ட் வந்து நம்ம டைமும் சூஸ் பண்ணிக்க முடியும். உங்களுக்கு எவ்வளோ நேரம் வந்து அந்த மியூசிக் வேணுமோ அந்த டைமை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிட்டு சர்ச் பண்ணிங்கன்னா போதும். லாஸ்ட் மெனு பார்த்தீங்கன்னா ஆட்ரிபியூஷன் அப்படிங்கிற ஒரு மெனு கொடுத்துருப்பாங்க. இதில் நீங்கள் வந்து எப்போவுமே செலக்ட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஆட்ரிபியூஷன் not required, அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க, அதுதான் பெட்ரு. இதில் வந்து நம்ம ப்ளே பண்ணி கேட்டுக்கிற ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. டவுன்லோட் பண்ணுறதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரைட் சைடு கார்னரில் கொடுத்துருப்பாங்க ஐக்கானை. டவுன்லோட் பண்ணுற ஐக்கானை நீங்கள் வந்து ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து உடனே டவுன்லோட் வந்து ஸ்டார்ட் ஆயிரும். பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து டவுன்லோட் வந்து ஃபினிஷ் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சவுண்ட் எஃபெக்ட்ஸ். நமக்கு வந்து சவுண்ட் எஃபெக்ட்ஸும் நமக்கு வந்து நிறைய கேட்டகரியில் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து எந்த கேட்டகரி வேணுமோ அந்த கேட்டகரியை நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நிறைய மியூசிக்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு சில மியூசிக்கோட கார்னரில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சின்னதாக ஒரு ஐக்கான் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இந்த ஐக்கான்ஸ்க்கு வந்து என்ன அர்த்தம்னு கேட்டிங்கன்னா, இந்த மியூசிக்ஸ் வந்து நம்ம யூடியூப்பில் வந்து யூஸ் பண்ணோம்னா இவங்க கொடுத்துருக்க லிங்கை நம்ம வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணணும். ஸோ அதுக்காக தான் அந்த ஐக்கான் கொடுத்துருக்காங்க. அந்த ஐக்கானை வந்து நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து ஒரு சில லிங்க்ஸ் வந்து ஜென்ரேட் ஆகும். அந்த லிங்க்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து அப்படியே காப்பி பண்ணிக்கோங்க. அந்த லிங்க்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து காப்பி பண்ணி உங்களோட நோட் பேடில் நீங்கள் வந்து பேஸ்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து இந்த மியூசிக் வந்து உங்கள் வீடியோவில் நீங்கள் வந்து ஆட் பண்ணுறீங்கன்னா மறந்துடாமல் இந்த லிங்க்ஸையும் நீங்கள் வந்து உங்கள் டிஸ்கிரிப்ஷனில் வந்து நீங்கள் பேஸ்ட் பண்ணிடுங்க.
நீங்கள் வந்து இந்த ஆட்ரிபியூட் ஐக்கான் இல்லாத மியூசிக்ஸ் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா நம்ம வந்து ஈஸியாகவே யூஸ் பண்ணிக்க முடியும். இந்த ஐக்கான் உள்ளது வந்து நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா அவங்க கொடுத்துருக்க லிங்கை நம்ம வந்து வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்ம வந்து போஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் வந்து பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.